ஓம் சரவண பவாய நமஹ. இரண்டு இட்லி ஒரு காப்பி. ஒரு நண்பர் வந்தார். ஒன்பது மணிக்கு. கொஞ்சம் ஆகாரம் செய்யுங்கள் என்றார். தயவு தாட்சண்யம் இல்லாமல் உட்காரக்கூடாது. அவரே சொன்னால் எப்படி தள்ளி விடுவது என்று இடியாப்பம், தோசை, பூரி மசால் மீண்டும் சாப்பிட்டால் வியாதி வரும். ஒரு சிறிய உதாரணம். நம்முடைய வீட்டில் அப்பா, அம்மா, குழந்தை ஆகிய மூன்று பேர் இருக்கிறார்கள். கால்படி அரிசி போட்டு உலையிலே வெந்து கொண்டிருக்கிறது. மூன்று பேர் திடீரென்று வந்துவிட்டார்கள். என்ன செய்வது? முன்பு வெந்து கொண்டிருக்கும் உலையிலேயே மீண்டும் அரைப்படி அரிசியை கழுவி போடுவார்களா? அதை வடித்துவிட்டு வேறு உலை வைப்பார்களா? பெண்களுக்கு தெரியும் பாதி வெந்திருக்கும் என்று. அதிலே அரிசியை கழுவி போட மாட்டார்கள். எட்டு மணிக்கு போட்ட ஆகாரம் வெந்து கொண்டிருக்கும் போது ஒன்பது மணிக்கு மீண்டும் போடுவார்களா? பெண்களுக்கு தெரிந்த நியாயம் ஆண்களுக்கு தெரிய வேண்டாமா? ஒரு சாப்பாட்டிற்கும் மறு சாப்பாட்டிற்கும் இடையில் ஐந்து மணி நேரம் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் நாவை வெல்லுகிறானோ அவன் சாவை வென்று விடுவான். உணவு நெறி இன்றி அமையாதது. இன்னும் ஒரு முறை அந்த குறளின் கருத்தை சொல்கிறேன், கேளுங்கள். நன்றாக ஜீரணம் ஆன பின்பு அவன் வயதிற்கேற்றபடி அளவாக சாப்பிட வேண்டும். சாப்பிட்டால் இந்த உடம்போடு நெடிது காலம் வாழலாம் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதனால் குருகுலத்திலே ஒரு வேளை தான் சாப்பாடு. அதனால் பிள்ளைகள் எல்லாம் அழகாக படிக்கிறார்கள். காலை ஒன்பது மணிக்கு பாடம் நடந்தது. அயோதவ் தௌமியர் அந்த ராஜகுமாரனை கூப்பிட்டார். ஆருணி, நமக்கு சொந்தமான வயலிலே மடை உடைபட்டு வெள்ளமாக தண்ணீர் ஓடுகிறது. அந்த மடையை அடைத்துவிட்டு வா என்றார். ராஜகுமாரனுக்கு வயலிலே வேலை வைத்தார். நமது பிள்ளைகள் என்ன செய்யும்? அந்த கோனார் பையனை அனுப்புங்கள், எனக்கு பழக்கமில்லை என்று சொல்லி எதிர்நீச்சல் போடுவார்கள். அவன் குரு வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லை என்று மண்வெட்டியை தூக்கி கொண்டு வயலுக்கு போனான். அரண்மனையிலே வளர்ந்தவன் மண்ணை வெட்டி வெட்டி போட்டான். மடை அடைபடவில்லை. மடை உடைந்து கொண்டே இருக்கிறது. காலை முதல் மாலை வரை வேலை செய்தான். மடை அடைப்படவே இல்லை. குருநாதன் சொன்ன வேலையை, இட்ட கட்டளையை நிறைவேற்றாமல் நான் திரும்பி போகலாமா? இந்த சரீரம் வேண்டுமா என்று மண்வெட்டியை மடையிலே போட்டுவிட்டு குருநாதா என்று குறுக்கே படுத்து விட்டான். அங்கு வருகின்ற தண்ணீர் அவனை தாண்டுவதற்கு அஞ்சி அப்படியே டேம் டேம் மாதிரி தேங்கி நின்றது. இரவு எட்டு மணிக்கு பாடம் சொல்லி தருகின்ற பொழுது முதலிலே உட்காருகின்ற பையனை காணோம். ஆருணி எங்கே என்றார். காலையிலே போனவன் இன்னும் காணோம் என்றனர் மற்ற மாணாக்கள். அந்த காலத்தில் டார்ச் லைட் கிடையாது. தீவட்டி எடுத்துக்கொண்டு போனார். அந்த வயலுக்கு போய் ஆருணி என்றார். சுவாமி, அடியேன் தண்ணீருக்குள் இருக்கிறேன் என்றான். ஏனப்பா என்றார். காலையிலிருந்து மாலை வரை மடை அடைத்தேன், மடை அடைபடவில்லை, மடையில் படுத்துவிட்டேன் சுவாமி என்றான். உன்னையே தியாகம் செய்துவிட்டாய், எழுந்து வா என்றார். அப்படியே கங்கையை பிளந்து கொண்டு வந்துவிட்டான். அவன் தலையிலே கை வைத்து எல்லா ஞானமும் வந்துவிட்டது, போய்விட்டு வா என்றார். ஒரு வினாடியில் ஞானம் கொடுத்தார். ஆச்சாரியன் கண்ணாலே பார்த்தால் ஞானம் வந்துவிடும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஆச்சாரியர்கள். அடுத்த மாணவன் உபமன்யு, பிராமண பையன், வியாக்கிர பாதரின் மகன், வசிஷ்டரின் தங்கை மகன், செக்கச் சிவந்த நிறமுடைய பையன் உபமன்யு என்றார் குரு. சுவாமி என்றான். குருகுலத்திற்கு சொந்தமான ஐம்பது பசுமாடுகளை நீ மேய்த்து கொண்டு வா என்றார். மாடு மேய்க்கிற வேலையை ஐயர் வீட்டு பிள்ளைக்கு கொடுத்தார். ஆச்சாரியார் சொன்னால் அது வேதவாக்கு. ஐம்பது பசுமாடுகளை ஓட்டிக்கொண்டு பகலெல்லாம் மேய்த்துவிட்டு மாலையில் தொழுவத்தில் கட்டிவிட்டு இரவு ஒன்பது மணிக்கு சாப்பாட்டிற்கு போனான். தவசு பிள்ளை. உனக்கு சாப்பாடு போடக்கூடாது என்பது குருநாதர் உத்தரவு என்றான். எப்படி இருக்கும் சிறிய பையன், பகலெல்லாம் மாடு மேய்த்த பையன், சரி என்று பட்டினியாய் இருந்துவிட்டான். ஒரு வாரம் முடிந்தது. ஆள் நன்றாக கொழு கொழு என்று இருக்கிறான். இது அன்னமய கோசம். சாப்பாடு இல்லை என்றால் ஒன்றும் கிடையாது. ஏகாதசி நாள் என்றாலும் பலகாரம் உண்கிறார்கள். முன்னொரு நாள் குருநாதர் இருக்கும்போது வந்தோம். சுவாமியின் இடத்து சிவானந்த மகராஜ் உத்தரவு பெற்று பத்ரிநாத், கேதாரநாத் எல்லாம் போய்விட்டு இங்கு ரிஷிகேசம் வந்து சேர்ந்தோம். அன்றைக்கு ஏகாதசி. குருநாதர் அந்த ரோடிலே ரோட் இருந்தார். எங்களை பார்த்தார். ஓ, வந்துவிட்டீர்களா? இன்றைக்கு ஏகாதசி, யாருக்கும் சாப்பாடு கிடையாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒருவரிடம் வாரியாருக்கு உடன் வந்தவர்களுக்கும் சாம்பார் ரசம் வைத்து சாப்பாடு போடு என்றார்.
அவ்வளவு பிரியம் அவருக்கு. குதிப்பார்கள், அவ்வளவு மகிழ்ச்சி. எங்களை கண்டால் குதிப்பார்கள். ஏகாதசி நாளன்று எங்களுக்கு சாப்பாடு. என் கூட வந்தவர்களுக்கெல்லாம் இருபது நாட்களாக சாப்பாடு சரியில்லை. ஒவ்வொருவருக்கும் ஐந்து ஆறு அப்பளங்கள், அருமையான சாப்பாடு. இன்னும் எங்களுக்கு ஞாபகம் பசுமையாய் இருக்கிறது. ஆகவே விரதம் ஒரு நாளைக்கே என்று சொன்னாலும் உடம்பு வாடிவிடும். சில பேர் அன்னம் சாப்பிடுவதில்லை, மற்றவையெல்லாம் சாப்பிடுவார்கள். ரொட்டி, பழம், பால் முதலியன சாப்பிடுவார்கள். இந்த குழந்தை ஒரு வாரம் ஆகியும் வாடவில்லை. உபமன்யு இங்கே வா என்றார். இங்கே உனக்கு சாப்பாடு போடுவதில்லை, ஆனால் உடம்பு நன்றாக இருக்கிறதே என்றார். கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புதினும் கற்கை நன்றே. நான் போய் கிராமத்தில் பிச்சை எடுத்து சாப்பிடுகின்றேன். ஓ, பத்து வீட்டு சாப்பாடு நன்றாக இருக்கும். நான் உன்னை பிச்சை எடுக்க சொன்னேனா? பிச்சை எடுக்க வேண்டாம் என்று சொன்னீர்களா? சரி, இனிமேல் பிச்சை எடுக்கிற சாப்பாட்டை இங்கேயே வைத்து விட்டு போய்விட வேண்டும் என்றார். எப்படி சோதனை! பிச்சை எடுத்தார் பெருமாள், அதை பிடுங்கி தின்றார் அனுமார். எப்படி வாழ்க்கை! அப்பொழுதும் உபமன்யுவின் முகம் வாடவில்லை. குருநாதர் வயிற்றில் அடிக்கிறார். குருநாதர் சொன்னால் வேத வாக்கு. அடுத்த பகுதி தொடரும். நன்றி, வணக்கம்.